ஹாய் நண்பர்களே வணக்கம். நான் Packia 360.
60.
இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் நம்ம புதிய ரயில்வே பாலத்தோட வேலைகள் என்ன நடந்திருக்கு, அந்த வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு, இது வரல என்ன வேலை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஒரு சின்ன ஒரு அப்டேட்டில் பார்க்க போகிறோம்.
புதிய பாலத்தோட அதை பற்றின அப்டேட் என்ன பார்க்குறீங்க? அங்கே வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த
இப்போ நம்ம வந்து அந்த வெர்டிகல் பிரிட்ஜை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே ஓரளவுக்கு இப்போ இதை வந்து
அதில் வந்து வெல்டிங் வேலை ஒரு 95% முடிஞ்சிருச்சு.
அதுக்கு பெரிய
இனி வந்து அந்த பாலத்தை வந்து அங்கே லிஃப்ட் பண்ணி கொண்டு போகிறது தான் அவங்க வேலை.
இதை இங்கேருந்து
அதுக்காண்டி தான் அது பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு கிரேன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
இதை எப்படி லிஃப்ட் பண்ணி கொண்டு போவாங்க
இவ்வளோ நாள் இந்த கிரேன் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அந்த கிரேன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன்.
அப்புறம் இதை எப்படி அவங்க அங்கே கொண்டு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நீளம்
இந்த நீளமாக இருக்கா தண்டவாளம் மாதிரியாவே, அதை வந்து அந்த ரெண்டு சைட்லையும் இணைச்சி அதில் ஒரு ரோலர் மாதிரி வச்சு அதை வச்சு தான் அப்படியே இழுத்துட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லிஃப்ட் பண்ணி கொண்டு போவாங்க தள்ளி அந்த மிஷின் மூலயமா.
அந்த நீளத்தையும் சரியாக இருக்கும். வந்து ரெண்டு சைடையும் வந்து அணைச்சு அதில் இருக்கு. அந்த வீல்களை வச்சு பைய பைய எப்படி கொண்டு போவாங்க.
அப்புறம்
அதுக்குண்டான அதை தான் இப்போ அவங்க
அந்த அதில் ரெண்டு தூண் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு சின்ன தூண். அந்த ரெண்டு தூண் தான் அந்த பேஸ் தூணுக்கு மேலே வந்து வைக்கிறது. அங்கே ரெண்டு பேஸ் தூண் ரெண்டு வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே அடுத்து ஜாயிண்ட் வர்ற தூண் அந்த தூணுங்க தான். இப்போ வந்து காற்று மழை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் வேலை மந்தமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து சென்ட்ரு பீச்சில் வந்து வேலை நடக்கலை. இப்போ அந்த ஒர்க் ஷாப்பில் தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த காற்றெல்லாம் கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் தான் அந்த தூணுகளை கொண்டு போய் அங்கே பொறுத்துற வேலையை பார்ப்பாங்க.
கம்மியான அங்கே இருக்கிற அந்த தூணுக்கு மேலே வந்து பொருத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே கொண்டு எப்படி போவாங்கன்னு காட்டுறேன். இந்த தூண் வழியாக தான் போய் எப்பயோ கொண்டு போவாங்க.
அதிகமாக இருக்கிறதுனால நான் பேசுறது சரியாக கேட்காது. ஓரளவுக்கு வேலை இவ்வளோ ஒரு இக்கட்டான நேரத்துலையும் இந்த காற்று வேலை ஸ்பீடாகவே ஓடுதுன்னு சொல்லலாம்.
இந்த மாதம், அதாவது இந்த மாதம் வந்து ஒரு அறிவிப்பு என்னென்னா, மார்ச் மாதம் வந்து திறப்பாங்க, ஒரு புதிய ரயில்வே பாலம் வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்த ஒரு தகவல்.
ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது வர்ற மார்ச்சில் வந்து பாம்பன் பாலம் திறக்கிறதா பர்சன்டேஜ் நம்பலாம். ஏன்னா அதுக்கப்புறம்
ஆனால் அது எந்த வகையில் உண்மையே தெரியல.
தேர்தல் இந்த மாதிரி தேர்தல் வர்றவங்க
ஆனால் இவங்களோட வேலையை பார்க்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே தோணுது. ஏன்னா முன்னைய விட இப்போ வேலை வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ வந்து மார்ச்சுக்கு மேலே வந்து 4ஆம் மாதம்லாம் வந்து நம்ம பார்த்தோன்னா தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்து ஒரு வேளை ஆட்சி மாறுச்சுன்னா அடுத்து ஆட்சிக்கு வர்றவங்க தான் அந்த பாலத்தை திறக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை எப்படினாலும் இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறோம். ஏன்னு கேட்டால் இவங்களோட ஆட்சியில் தான் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களோட ஆட்சியில் தான் இந்த பாலத்துக்கு உண்டான ஒதுக்கீடு எல்லாம் பண்ணி இந்த பாலத்தை கட்டுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துச்சு.
யாருமே இல்லை, எந்த வேலையுமே நடக்கல. ரைட் சைடு
அதனால இந்த புதிய பாலத்தை அவங்களே திறந்து வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால தான் இப்போ விரைவாக வேலை ஓடிக்கிட்டு இருக்கு.
வேலை பார்க்குற மாதிரி
ஆனால் அவங்க என்னிட்ட சொன்னது, இந்த கட்டடத்துக்கு பெயிண்டிங்க்கு வந்து ஜனவரியில் நீங்கள் ஆரம்பிங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்து இந்த பாலத்தை கொண்டு வந்து இங்கே வச்சுருவோம், இங்கே ஓரளவுக்கு சென்ட்ரல் பிரிட்ஜில் உள்ள இந்த தூண் அமைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீங்கள் கட்டடத்தில் வந்து நீங்கள் செகண்ட் கோட்டிங் பெயிண்டிங் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
ஈஸியாக முடியாது. பாருங்க,
நான் அதை வச்சு தான் அந்த தகவலை சொல்கிறேன்.
அந்த
ஏன்னா இதில் உள்ள இந்த அளவுக்கு டீட்டெயில் வந்து என்னை தவிர வேறு யாரும் அவ்வளோவா தர முடியாது.
முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வேலை பார்த்த அந்த பெயிண்டிங் அந்த கட்டடத்தை என்னால் உண்மையாகவே பார்க்க முடியல.
காரணம் என்னென்னா, நான் ஒரு அங்கே அந்த கட்டடத்துக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கட்டடத்துக்கு நான் பெயிண்ட் அடிக்கிற வேணாம்.
அந்த வேலைக்கு கூப்பிடல.
நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கிட்ட அங்கே நான் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா அந்த காற்று, இந்த மழை
அதனால எனக்கு அங்கே உள்ள ஒரு சின்ன சின்ன தகவல்கள் எனக்கு இன்ஜினியரு, சூப்பர்வைசர் இந்த மாதிரி ஆட்களை வச்சு எனக்கு கொஞ்சம் தெரிய வரும்.
ஜனவரியில் வீடியோ
அதை தெரிஞ்சது தான் நான் இப்போ நான் சொல்கிறேன்.
இந்த வாரம் பெருசாக
நம்ம எப்படியும் இங்கே சென்ட்ரு பீச்சுக்கு வந்தாச்சு. இப்போ பார்க்குறீங்க அலையெல்லாம் எவ்வளோ வேகமாக இருக்குது, காற்று எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கட்டடத்துக்கு அப்படின்னு வந்திருப்பீங்க.
அந்த நீரோட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்
நிறைய தெரியும்.
காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வந்து இப்போ இங்கே அந்த கட்டடத்துலேயோ இல்லை அந்த கிரேன் அமைச்சு வச்சுருக்காங்களே அங்கேயோ இந்த தூண் அமைச்சதுலையோ வந்து எந்த வேலையும் அவங்க பார்க்கல. இங்கே எந்த ஒர்க்கர்ஸுமே கிடையாது அந்த இடத்துல. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில்.